Hi friends, வணக்கம். Bigg Boss season nine second promo and Jio ஹாட்ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ. இந்த செகண்ட் ப்ரொமோல கானா வினோத் பிக் பாஸ் சீசன் நைனை வந்து கேலி பண்ற மாதிரி ஒரு பாட்டு பாடுறாப்புல. எப்பவுமே அந்த சீசனை யாருன்னா ஒருத்தர் கேலி பண்ணி பாட்டு பாடுறது, டான்ஸ் பண்றது, காமெடி பண்றது, இப்படி யாருன்னா ஒருத்தர் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த சீசன்ல இந்த சீசன் கண்டஸ்டண்டா இந்த கானா வினோத்தே பார்த்தீங்கன்னாக்கா பிக் பாஸ் சீசன் நைனை வச்சு செய்யறான்னு நினைக்கிறேன். களிமண் அப்படிலாம் சொல்லி பாட்டு வரிகள் போட்டு இந்த பிக் பாஸ் சீசன் நைனை ஒரு கேவலப்படுத்திடுறாப்புல. ஏற்கனவே கேவலமா இருக்கு பிக் பாஸ் சீசன் நைனை, இதுல இவரும் பார்த்தீங்கன்னாக்கா கேவலப்படுத்திட்டு இருக்காப்புல. பாட்டும் ஒன்றும் எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஓகே மக்களே. எனக்கு பாட்டெல்லாம் அவ்வளோ ஒன்றும் பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணல. ஒரு காமெடி பண்ணுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இதை தான் நீங்கள் காமெடி காமெடின்னு சொல்லி வினோத்தை வந்து தூக்கி விட்டுட்டு இருந்தீங்க. அப்படியே கான்ட்ராஸ்டாக தர்பூஸ், திவாகர், ஐயோ சாமி, இப்படிலாம் ஒரு அவங்களுக்கெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பிக் பாஸ் சீசன் நைனுக்குள்ளே தான் வந்து கேவலப்பட்டுட்டு இருந்தாங்கனாக்கா இந்த ஃபைனல் டேலியாவது கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கலாம். அவருக்கு ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு நம்ம பார்க்க எங்களெல்லாம் பார்க்க வச்சுட்டு நீங்கள்லாம் வந்து சந்தோஷமா இருக்கிறீங்க. அது நாங்கள் காமிக்கிறது தாண்டா நீங்கள்லாம் பார்க்கணுன்ற மாதிரி விஜய் டிவி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாமாவா எங்களுக்கு காமிப்பீங்க? அவருக்கு தான் டான்ஸ் ஆட தெரியாது, எதுவுமே பண்ண தெரியாது. சும்மா எதனா வந்து ரீல்ஸ் பண்ணுற மாதிரியாவது எதனா சீன் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதை விட்டுட்டு அவருக்கு ஒரு பாட்டு கொடுத்துட்டு அவரை வந்து ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விட்டாக்கா அவர் என்னங்க பண்ணுவார்? அவரு அவருக்கு வர்றதை எதனா ஒன்று பண்ண வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் பண்ண வச்சுட்டு எங்களை பார்க்க வைக்கிறீங்க பாருங்க. மக்களை வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நாங்க காமிக்கிறதை நீங்க பாருங்கடா அப்படின்ற மாதிரி தான் நீங்க நினைக்கிறீங்க. கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துங்க பிக் பாஸ் டீம். இந்த மாதிரி மோசமான டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸு இதெல்லாம் எங்களை பார்க்க வைக்க போறீங்க பாருங்க. ஈவினிங் ஃபுல்லாக நாங்கள் இதை உட்காந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ண வேண்டியதாக இருக்கு. கானா வினோத்துக்கு ஒரு பாட்டு பர்ஃபார்மன்ஸு, திவாகருக்கு தர்பூஸ் திவாகருக்கு ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸு, இந்த ரெண்டு பர்ஃபார்மன்ஸையும் பார்க்கறதுக்கு நம்மளை ஆளாக்கிட்டாங்க. எல்லாரும் வினோத்துக்கு வந்து ஜிங்ஜா கடிச்சிட்டு வருவீங்க, சூப்பர் பர்ஃபார்மன்ஸு சூப்பர் பர்ஃபார்மன்ஸுன்ட்டு. இதில் வேற அவர் டைட்டில் வின்னர் டைட்டில் வின்னர் வேற சொல்லிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியோட பேசுங்கப்பா. அவருக்கு டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு அப்படி என்னப்பா பண்ணிட்டாப்ல? ஒரு ரெண்டு மூணு சீனை சொல்லுங்கப்பா. மக்களை வென்ற வினோத் தான், மக்களை வென்ற வினோத் அப்படி என்ன வென்று விட்டார், என்ன செய்து விட்டார்? இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் வினோத் என்ன செய்து விட்டார், என்ன பண்ணி விட்டார், இதெல்லாம் பண்ணார், இதெல்லாம் சொன்னார், இதெல்லாம் செஞ்சார், இப்படிலாம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க, நானும் தேத்திக்கிறேன். ஓகே, வினோத் வந்து இதெல்லாம் பண்ணாரு, எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பண்ணல, நானும் பார்க்கல, அவர் பண்ணதெல்லாம் பார்க்கல. மற்றவங்களை டீக்ரேட் பண்ணி தான் காமெடி பண்ணாப்ல. தர்பூசை வச்சு தான் அவர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாப்ல. மற்றவங்களெல்லாம் பாடி ஷேவிங் வச்சு தான் காமெடி பண்ணிட்டு இருந்தாப்ல. தப்பு தப்பான வார்த்தைகளை போட்டு அங்கங்கே போட்டுட்டு இருந்தாப்ல. இது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே பார்த்துருக்கீங்க. ஆனாலும் அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் வின்னர் வின்னர் சொல்லிட்டு இருக்கீங்க. எந்த விதத்தில் அவர் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணாரு, இதெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தீங்கன்னா ஓகே, இதெல்லாம் பண்ணியிருக்கிறார்ல, நானும் தெரிஞ்சுக்கிறேன். மக்களே, நீங்கள் சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். சில பேருக்குலாம் வினோத்துக்கு வந்து சொம்பு தூக்குறாங்க பாரு, ஐயோ சாமி, சான்ஸே இல்லடா அப்பா, அந்த அளவுக்கு சொம்பு தூக்குறாங்க. Title winner Vinod, title winner Vinod. அவருடைய செகண்ட் ப்ரோமோக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் ஃபுல்லாக அதை தான் போட்டுக்கிறாங்க. வினோத் அண்ணா ரியல் வின்னர், வினோத் அண்ணா நீங்கள் தான் வின்னர், வினோத் சார் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் வேற வந்து நாலு பேருக்கு வந்து தகுதி இல்லை தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள இருக்கிற டாப் ஃபோருக்கு டாப் ஃபோருக்கு தகுதி இல்லைனாக்கா வினோத்துக்கும் தகுதி இருக்கா? யாருக்குமே தகுதி இல்லைன்னா யாருக்குமே தகுதி இல்லை தான். வினோத் அண்ணா அப்படி என்ன பண்ணிட்டாரு, வினோத் அண்ணா அப்படி என்ன செஞ்சிட்டாரு? கொஞ்சம் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன்ல சொல்லுங்க மக்களே. அவர் எதனா பண்ணாருன்னா நான் ஒத்துக்கிறேன். அவர் இதெல்லாம் செஞ்சாருப்பா, இதெல்லாம் பண்ணாருப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணாரு, தட்டி கேட்டாரு, பிரச்சனையெல்லாம் தட்டி கேட்டாரு, ஒரு அநியாயம் நடந்தா தட்டி கேட்டாப்ல. அந்த வீட்டுக்குள்ள நம்ம எதுக்கு போறோம்? ஒரு தப்பு நடந்தா அதை தட்டி கேட்கறதுக்கு தான் மேஜர் கான்ட்ரிபியூஷனே அதுதான். மற்றதெல்லாம் அடுத்தது. தப்பு நடந்தா கேள்வி கேட்குறியா, அதுக்கு சொல்யூஷன் சொல்றியா, அங்கதான் நம்ம ஜெயிப்போம். இந்த மாதிரி வினோத் அண்ணா வந்து எந்தெந்த இடத்துலலாம் தப்பு கேட்டு எந்தெந்த இடத்துலலாம் அவர் வந்து அவர் கருத்தை சொல்லி, ஓகே மக்களே, தர்பூசுக்கு ஒரு பாட்டு, வினோத்துக்கு ஒரு பாட்டு, திவாகர் டான்ஸ் ஆடுறாரு, வினோத் வந்து பாட்டு பாடுறாரு. அடுத்த வீடியோவில் அடுத்த லைவ்ல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.